அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எபினேசராய் இம்மட்டும் எங்களோடு கூட இருந்து உதவி செய்தீர், அதற்காய் நன்றி. ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம், உம்மையே சார்ந்து கொள்கிறோம். நீரே எங்கள் தேவன், நீர் எங்களை கரம் பிடித்து நடத்தி செல்லும். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். 2 கொரிந்தியர் 6வது அதிகாரம். தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாய் பெறாதபடிக்கு உடன் வேலையாட்களாகிய நாங்கள் உங்களுக்கு புத்தி சொல்கிறோம். தேவனுடைய கிருபைய, ஆண்டவருடைய இரக்கத்தை வீணாக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடன் வேலையாட்களாகிய நாங்கள், அப்படி யாரோட உடன் வேலையாட்கள்? தேவனுடைய உடன் வேலையாட்களாகிய நாங்க உங்களுக்கு புத்தி சொல்கிறோம். அந்த தேவ கிருபை இருந்தா தான் நம்ம ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த ரட்சிப்பை வீணாக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்வேன் என்று சொல்லி இருக்கிறாரே. இது ஏசாயா 49வது அதிகாரம் 8வது வசனம். அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்வேன், உன் ஜெபத்தை கேட்பேன், உனக்கு உதவி செய்வேன்னு சொல்றாரு. இதுவே இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். இதுதான் ஆண்டவர் நமக்கு ஜெபத்தை கேட்கிற நாட்கள், பதில் கொடுக்கிற நாட்கள். அதனால இந்த நாட்களை வீணாக்கிடக்கூடாது. ஆண்டவர் இலவசமா நமக்கு தருகிற அந்த ரட்சிப்பை இழந்துடக்கூடாது. நமக்கு கொடுக்கிற அந்த தருணத்தை சரியா பயன்படுத்தி தேவ கிருபையினால அவர் கொடுக்கிற அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளணும். இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடறல் உண்டாக்காமல் எவ்விதத்தினாயும் எங்களை தேவ ஊழியராக விளங்க பண்ணுகிறோம். இப்ப பவுல் தன்னையும் தன்னோடு கூட இருக்கிற உடன் ஊழியர்களையும் சேர்த்து இந்த ஊழியம், இந்த புதிய உடன்படிக்கையின் ஊழியம் நம்ம பார்த்தோம். அந்த ஊழியத்துல நாங்க செய்கிற நாங்க குற்றப்படுத்தப்படாதபடிக்கு, எங்களை யாரும் குற்றப்படுத்தக்கூடாது. நாங்க மற்றவர்களுக்கு இடரலா இருக்கக்கூடாது, மற்றவங்களை தேவனிடத்துல சேர்றதுக்கு தடையா இருக்கக்கூடாது. அப்படி நாங்க எல்லா காரியத்திலையும் தேவ ஊழியர்களா, ஆண்டவருடைய ஊழியக்காரங்களா நாங்க காணப்படுறோம்.
மிகுந்த பொறுமையிலும் உபத்திரவங்களிலும் நெருக்கங்களிலும் இடுக்கண்களிலும். பவுல் இங்க இந்த பகுதியில முதல்ல ஊழியத்து நிமித்தம் அவர் பட்ட பாடுகளை சொல்லியிருக்காரு. நிறைய உபத்திரவங்களை சுவிசேஷத்து நிமித்தம் நிறைய நெருக்கங்கள், அவரை கொன்று விடுறதுக்கு பல முயற்சிகளை செய்தாங்க. அந்த நெருக்கமான சூழ்நிலைகள்ல இடுக்கங்கள்ல எல்லாம் பவுல் மிகுந்த பொறுமையோடு காணப்பட்டார். அடிகளிலும் காவல்களிலும் கலகங்களிலும் அப்படின்னு சொல்லியிருக்கு. நிறைய அடிகள் அடிச்சாங்க, சிறைச்சாலையில போட்டாங்க சுவிசேஷம் அறிவித்ததுனால. நிறைய கலகங்கள் ஊர்கள்ல ஏற்பட்டது. இதெல்லாம் அப்போஸ்தல நடவடிக்கையில பவுலோட ஊழியத்தை குறிச்சு நம்ம வாசிக்கும் போது பவுல் சந்தித்த பிரச்சனைகள் எல்லாம் அங்க நம்ம பார்க்கலாம். அடுத்து பிரயாசங்களிலும் கண் விழிப்புகளிலும் உபவாசங்களிலும், இந்த மூணு ஊழியத்துக்காக எடுக்கப்பட்ட பிரயாசங்கள், கண் விழித்து ஜெபித்த நேரங்கள், உபவாசம் இருந்து தன்னுடைய சரீரத்தை ஒடுக்கி ஊழியம் செய்த காரியங்கள், இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. கற்பிலும் அறிவிலும் நீடிய சாந்தத்திலும் தயவிலும் பரிசுத்த ஆவியிலும் மாயமற்ற அன்பிலும் சத்திய வசனத்திலும் திவ்ய பலத்திலும் நீதியாகிய வலது இடது பக்கத்து ஆயுதங்களை தரித்திருக்கிறதிலும். இந்த ரெண்டு வசனமும் ஆவியின் கனிகளை குறித்தும் கர்த்தருடைய வல்லமையை குறித்தும், அந்த கஷ்டங்கள் மத்தியில கர்த்தருடைய வல்லமை எப்படி அவரை பலப்படுத்தினது அப்படின்றத சொல்றாரு. கற்பிலும் ரொம்ப சுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து வந்தாரு. அறிவிலும் தேவனை பற்றிய அறிவை பெற்றிருந்தாரு. நீடிய சாந்தத்திலும், அந்த உபத்திரவங்கள்ல நீடிய சாந்தம், தயவு, இதெல்லாம் ஆவிக்குரிய கனிகள் காணப்பட்டுச்சு பவுலோட வாழ்க்கையிலையும் அவரோடு உடன் ஊழியர்கள்லையும். பரிசுத்த ஆவியானோடைய பலத்தினால அந்த கஷ்டங்களெல்லாம் கடந்து செல்ல பரிசுத்த ஆவியானவர் பலன் கொடுத்தார். மாயமற்ற அன்பு அவரிடத்துல காணப்பட்டது. சத்திய வசனத்திலும் வேர்ட் ஆஃப் காட், கர்த்தருடைய வார்த்தைகள் அவருக்குள்ள இருந்துச்சு. திவ்ய பலத்தினாலும் பவர் ஆஃப் காட், கர்த்தருடைய வல்லமா அவரை பலப்படுத்தினது. இந்த உபத்திரவங்கள் எல்லாம் மேற்கொள்றதுக்கு அது உதவியா இருந்தது. நீதி ஆகிய வலது இடது பக்கத்து ஆயுதங்களை தரித்திருக்கிறதிலும், இங்க சரியான ஆயுதத்தை வலது இடது புறங்கள்ல தரித்திருந்தார். எபேசியர் 6வது அதிகாரத்துல தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னதுல வலது பக்கத்துல ஆவியின் பட்டயம், இடது பக்கத்துல விசுவாசம் என்னும் கேடகம். பட்டயத்தை வச்சு சத்துருவை வெட்டணும், இடது பக்கத்துல சத்ரு எய்கிற அக்கினி அஸ்திரங்களை எல்லாம் தடுக்கிறதுக்கு விசுவாசம் என்னும் கேடகம். அப்ப வலது கையில எதிரிய தாக்குறதுக்கு, இடது கையில நம்மளை பாதுகாக்கிறதுக்கு அப்படிப்பட்ட ஆயுதங்களை அணிந்து கொண்டு தேவ வல்லமையினால தரிப்பிக்கப்பட்டவரா இந்த உபத்திரவங்கள்ல மேற்கொள்ள கர்த்தர் உதவி செய்தார். கனத்திலும் கனவீனத்திலும் சில இடங்கள்ல பவுல கனம் பண்ணாங்க, சில இடங்கள்ல அவரை ஏற்றுக்கொள்ளல. துர்க்கீர்த்தியிலும் நற்கீர்த்தியிலும் ஒரு சில இடத்துல அவரை திட்டுனாங்க, ஒரு சில இடத்துல பாராட்டுனாங்க. எத்தர் எனப்பட்டாலும் நிசத்தராகவும், ஏமாத்துக்காரன் ஒரு சில இடங்கள்ல நினைச்சாங்க, ஆனா உண்மையுள்ளவரா இருந்தாரு. அறியப்படாதவர் எண்ணப்பட்டாலும், நிறைய பேருக்கு அவரை தெரியல அப்படின்னு நினைச்சாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும், அவங்கள நல்லா எல்லாருக்கும் தெரிகிறவங்களா ஆண்டவர் வச்சிருந்தார். சாகிறவர்கள் எண்ணப்பட்டாலும், மற்றவங்க அவரை சாவுக்குரியவங்க அப்படின்னு நினைச்சாங்க, ஆனா கர்த்தர் அவங்கள உயிரோடு இருக்கிறவராக வச்சாங்க. தண்டிக்கப்படுகிறவர்கள் எண்ணப்பட்டாலும், மனிதர்கள் அவங்க குற்றம் செஞ்சிருக்காங்க, தண்டனைக்கு உரியவங்க அப்படின்னு நினைச்சாங்க, ஆனா ஆண்டவர் அவங்கள பாதுகாத்து கொல்லப்படாதவர்கள், அவங்கள அழித்திட முடியாது, ஏன்னா தேவனுடைய பாதுகாப்பு அவங்களுக்கு இருந்தது. துக்கப்படுகிறவர்கள் எண்ணப்பட்டாலும், அவங்கள துக்கப்படுறவங்க அப்படின்னு நினைச்சாங்க, ஆனா எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகும். பவுல் அநேக இடங்கள்ல சொல்றாரு, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். மற்றவங்களுக்கு சொல்ற பவுல் தன்னுடைய வாழ்க்கையிலையும் சந்தோஷத்தை பிரதிபலிக்கிறவரா இருந்தாரு. எப்போதும் சந்தோஷம் உடையவர்களாக காணப்பட்டாங்க. தரித்திரர் எண்ணப்பட்டாலும், மற்றவங்க உங்களை பார்த்து தரித்திரர் அப்படின்னு நினைச்சாங்க. அநேகரை ஐஸ்வர்யவான்களாக்க. ஆனா உண்மையிலே வந்து தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படும் போது, தேவன் ஒரு மனுஷனுக்குள்ள வரும்போது அவன் வந்து எல்லா ஆசீர்வாதங்களை பெறுகிறான். ஒரு குறைவில்லாம ஆண்டவர் நடத்துறாரு. அதனால அநேகரை இவங்க சுவிசேஷத்தின் மூலம் ஐஸ்வர்யவான்கள் ஆக்கி இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லாதவர்கள் எண்ணப்பட்டாலும் பவுலையும் உடன் ஊழியர்களையும் பார்த்து மற்றவங்க இவங்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா சகலத்தையும் உடையவர்களாகவும் எங்களை விளங்க பண்ணுகிறோம். ஆனா எல்லா தேவனுடைய ஆசீர்வாதங்கள், தேவனுடைய பலன், தேவனோட கிருபை அவங்கள தாங்குகிறதுனால எல்லாவற்றையும் உடையவர்களாக எங்களை விளங்க பண்ணுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றத பாக்குறோம். அப்ப இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்னா, இப்ப இந்த நாட்கள் வந்து கிருபையின் நாட்கள், ரட்சிப்பின் நாட்கள், இந்த ரட்சணிய நாள். இந்த நாட்களை நம்ம வீணாக்கிடக்கூடாது. இலவசமாய் கிருபையினால கொடுக்கப்படுற அந்த ரட்சிப்பை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தோம். பவுல் வந்து ஊழியத்தை யாரு குற்றம் சாட்ட முடியாது, இவங்க மூலம் யாரும் இடறல் அடையக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்க எல்லாத்துலயும் உண்மையா இருக்கிறோம் அப்படின்னு பவுல் தன்னுடைய ஊழியத்தை குறிச்சு சொல்றாரு. உபத்திரவம், நெருக்கம், இடுக்கம், அடி, காவல், கலகம் இதெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கிறது நிமித்தம் அவங்க சந்தித்த பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் அவங்க பொறுமையா இருந்தாங்க. பிரயாசம், கண்விழிப்பு, உபவாசம் இதெல்லாம் வந்து சுவிசேஷம் அறிவிக்கிறத நிமித்தம் அவங்க அநேக கடின உழைப்பு செய்தாங்க. அது எல்லாத்துலயும் கர்த்தர் அவங்க கூட இருந்தாங்க. கற்பு, அறிவு, நீடிய சாந்தம், தயவு, அன்பு இதெல்லாம் வந்து ஆவியின் கனிகள். பரிசுத்த ஆவியானவர் மூலம் அந்த கனிகள் நிறைந்தவர்களா காணப்பட்டாங்க. கர்த்தருடைய வார்த்தையினாலும் அவருடைய பலத்தினாலும் தரிப்பிக்கப்பட்டவங்களா இருந்தாங்க. வலது இடது பகுதியில கரங்கள்ல ஆயுதம் பிடித்தவங்களா இருந்தாங்க. சில இடங்கள்ல கனம் பண்ணப்பட்டாங்க, சில இடங்கள்ல கனவீனமா நடத்தப்பட்டாங்க. சிலர் அவங்கள பாராட்டுனாங்க, சிலர் அவங்கள திட்டுனாங்க, ஏமாத்துக்காரன்னு நினைச்சாங்க. ஆனா அவங்க உண்மை உள்ளவங்களா இருந்தாங்க. நிறைய பேருக்கு தெரியாது அப்படின்ற நிலைமை இருந்துச்சு. ஆனாலும் அவங்க அறியப்பட்டவர்களா இருந்தாங்க. சாவுக்குரியவர்கள் அப்படின்னு ஒரு சிலர் நினைச்சாங்க. ஆனா அவங்கள தேவன் உயிரோடு இருக்கிறவங்களா வச்சாரு. அவங்க நிறைய தண்டனை தப்பு செஞ்சதுனால தண்டனைக்குரியவர்கள் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா கர்த்தர் வந்து அவங்கள வந்து அழிவுக்கு ஒப்பு கொடுக்கல.
அடுத்து அவங்க துக்கப்படுறவங்கன்னு நினைச்சாங்க மக்கள், ஆனா அவங்க எப்பயும் சந்தோஷமா இருந்தாங்க. தரித்திரன்னு நினைச்சாங்க, ஆனா அவங்க தரித்திரரா இருந்தாலும் அநேகரை சுவிசேஷத்தின் மூலம் ஐஸ்வர்யவான்கள் ஆக்குனாங்க. ஒன்றும் இல்லாதவர்கள் ஜனங்கள் நினைச்சாங்க, ஆனா கர்த்தர் அவங்கள எல்லாவற்றையும் உடையவர்களாய் மாற்றினாரு அப்படின்றத பவுலோட வாழ்க்கையில இருந்து கர்த்தர் எப்படி அவருடைய வல்லமையினாலும் அவருடைய பலத்தினாலையும் செயல்பட்டாருன்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு நீங்க கொடுக்கிற கிருபைய நாங்க வீணாக்க கூடாது. ஆண்டவரே, இந்த நாட்களை நாங்க சரியா பயன்படுத்தி கொள்ள, ஆண்டவரே நீங்க கொடுக்கிற அந்த ரட்சிப்பை பெற்று உமக்கு சாட்சியாய் வாழ எத்தனை கஷ்டங்கள் உபத்திரவங்கள் வந்தாலும் எங்களுடைய வாழ்க்கையில ஆவியின் கனிகள் காணப்படணும். ஆண்டவரே, எல்லா உபத்திரவங்களையும் உம்முடைய பலத்தினால நாங்க மேற்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, நாங்க அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கணும். நீங்க எங்களை ஆண்டவரே அப்படியாய் வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் உம்முடைய அன்பை அறிந்து ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. நாங்களும் மற்றவர்களுக்கு உம்முடைய அன்பை சொல்ல கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.